இயேசுவில் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தையே என் வாழ்வு. இன்றைய நாளிலே திருப்பாடலை அடிப்படையாக வைத்து சிந்தித்து பார்க்க உங்களை அழைப்பு விடுகிறேன். ஆண்டவருடைய பெயர் எப்பொழுதும் இப்பொழுதும் வாழ்த்தப்படுவதாக. இந்த பாடலை நாம் ஆழமாக சிந்தித்து பார்ப்போமே. இன்றைய காலகட்டத்தில் உண்மையாக நான் இறைவனை ஏற்றுக்கொள்கிறேனா? இறைவனுடைய பெயரை நான் போற்றி புகழ்கிறேனா? இல்லை என்பது பதிலாக அமைகிறது. அரசியல் தலைவர்களை நாம் வாழ்த்துகிறோம், அவங்கெல்லாம் பெருசாக நம்ம பேசுகிறோம். அவங்க ஏதோ நம்மளுடைய வாழ்க்கைக்கே நிலை வாழ்வை கொடுக்கின்றது போல அவர்களை பற்றி நாம் பேசி வாழ்கிறோம். உதாரணத்துக்கு நாம் எடுத்துக்கொள்வோமே, நம்மளுடைய வாழ்க்கையிலே, நம்மளுடைய வாழ்வு நாட்களிலே நம்மளோடு வாழ்கிறவர்கள் ஏதான உங்களுக்கு உதவி செய்யட்டுமே, அதை பெருமையாக நாம் பேசுகிறோம். ஏதான உங்களுடைய உதவியிலே இல்லை உங்களுடைய வாழ்க்கையின் கஷ்டங்களிலே அவர்கள் கொடுக்கின்ற சிறு தொகை உங்களுக்கு வாழ்வே கொடுத்தது போல உங்களுக்கு பெரிதாக கிடைக்கிறது. இதையெல்லாம் அவர்களை நாம் பார்த்துவிட்டு அவர்களுடைய பெயரை நாம் பெருமையாக சொல்கிறோம், அவர்களை உண்மையாக வாழ்த்துகிறோம். இவங்க தான்ப்பா என்னுடைய வாழ்க்கை, இவன் இல்லைன்னா என்னுடைய வாழ்க்கையே இல்லை, அப்படியெல்லாம் நாம் பேசி அவர்களை நாம் புகழ்ந்து தள்ளுகிறோம். உதாரணத்துக்கு இன்னும் ஆழமாக எடுத்துக்கொள்வோமே, நம்முடைய வாழ்க்கையில நம் யாரை நான் உண்மையாக போற்றுகிறேன்? இதுவரை நான் யாரை உண்மையாக ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய பெயரை பெருமையாக நான் பேசுகிறேன்? சிந்தித்து பார்த்தோம் என்றால் ஆண்டவரை விட அதிகமாக பேசுவது சாதாரண மக்கள், நம்மோடு வாழ்கின்றவர்கள், நம் அரசியல்வாதிகளாக அல்லது சினிமா நடிகர்களை நாம் பேசுகிறோம், பெருமையாக பேசுகிறோம். என்னமோ அவன் தான் எனக்கு வாழ்க்கை, அவனை பார்த்துட்டா எனக்கு எல்லாமே முடிஞ்சிச்சு, அவன்கிட்ட நான் பேசிட்டா எனக்கு வாழ்வே வந்துடுச்சு, அவன்கிட்ட நான் உரையாடிட்டால் எனக்கு போதும், என் வாழ்க்கையை நான் திரும்பி பார்த்த அளவுக்கு, என் வாழ்க்கையிலே நான் ஏதோ பெரிதே கண்டது அளவுக்கு நான் வியந்து நிற்கிறேன். ஆனால் உண்மையாக யாரை நான் போற்ற வேண்டும்? யாரை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? என் வாழ்நாளிலே இதோடு பிறந்தது முதல் இதுவரை என்னை வழி நடத்துகின்ற இந்த இறைவனுடைய பெயரை நான் போற்ற வேண்டுமா? அல்லது நான் எனக்கு தேவையெல்லாம் இறைவன் நிறைவேற்றி தருகிறாரே, அதை அவருடைய பெயரை நான் போற்ற வேண்டுமா? இதுவரை என்னை ஒரு நாளும் களங்கப்படுத்தாமல், கஷ்டங்கள் படுத்தாமல் இதுவரை என்னை வாழ்த்தி வழிநடத்தி வருகிறாரே, இவரை போற்ற வேண்டுமா? சிந்தித்து பார்ப்போமே. நான் யாரை போற்றுகிறேன்? யாருடைய பெயருடைய நாமத்தை போற்றுவதற்கு நான் முன் வருகிறேன்? நிறைய நேரங்களில் இறைவனை இல்லை. ஆனால் இன்று அன்னை மரியாளை எடுத்துக்கொள்வோமே. அன்னை மரியாள் முழுமையாக தன்னுடைய வாழ்நாளிலே இறைவனை ஏற்றுக்கொண்டவளாக, இறைவனுடைய பெயரை போற்றும் வண்ணமாக, இறைவன்தான் எல்லாம் என்று ஏற்றுக்கொண்டு இறைவனுக்கு ஏற்ற வகையிலே வாழ வேண்டும் என்று முன் வருகின்ற அவளுக்கு இறைவன் கொடுத்த பரிசு, இந்த உலகமே அவளை அரசியாக, இந்த உலகமே அவளை போற்றும் வண்ணமாக இந்த உலகமே அவளை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய தாய் என்று உச்சரிக்கும் வண்ணமாக இந்த உலகத்திற்கே தாயாக கொடுத்திருக்கின்ற அந்த இறைவன், இவளுடைய பெயர் இன்று உலகெங்கும் போற்றப்படுகிறது. இன்று இவளை தேடி நாடெங்கும் ஊரெங்கும் உலகெங்கும் நடந்து சென்று அந்த தாயுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆர்வத்தோடு மக்கள் செல்கிறார்கள். இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது அன்று இறைவனை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமாக இறைவனை போற்றி மகிழ்ந்தாள். இன்று இந்த உலகமே அவளை போற்றி மகிழ இறைவன் ஏற்படுத்தினார். எனவே பிரியமானவர்களே, இந்த உண்மையான இறைவனை நீங்களும் நானும் போற்றி புகழுகின்ற பொழுது இந்த உலகமே உங்களை திரும்பி பார்க்கும் அளவுக்கு, இந்த உலகமே உங்களை உயர்ந்து பார்க்கும் அளவுக்கு, இந்த உலகமே உங்களை ஏற்றுக்கொண்டு அவரை போல உங்களுடைய பெயரையும் உச்சரிக்கும் வண்ணமாக இறைவன் மாற்றி தருவார். எனவே நிலையான நம் இறைவனை போற்றி புகழ்வோம். அவர் உங்களை நிலையுள்ள மக்களாக, எல்லோரும் திரும்பி பார்க்கின்ற வண்ணமாக, எல்லோருக்கும் முன்பாக உங்களையும் உயர்த்தி இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.